ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி வீசக்கூடிய பொருட்களை மறுசுழற்சியின் மூலம் எப்படி குழந்தைகள் விளையாடும் பொருளாக சொல்லிக் கொடுக்குற டிஎல்எம்மாக தயாரிக்கலாம் அப்படிங்கிறத இந்த சேனலில் பார்த்துட்ருக்கோம். வாங்க இன்னைக்கான வீடியோவுக்குள்ளே போகலாம். நிறைய வீடுகள் மற்றும் பள்ளிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எழுதாத ஸ்லேட்டுகள் வந்து நிறைய வச்சுருப்போம். ஏன்னா அது இப்போ வர ஸ்லேட்டுகள்லாம் வந்து ஒரு மாதம்தான் அதில் எழுத முடியுது. அதுக்கப்புறம் அது யூஸ் இல்லாமல் அதை தூக்கி நம்ம போட்டுருவோம். இல்லை நிறைய அது மாதிரி ஸ்லேட்டுகள் இருக்கும். அந்த ஸ்லேட்டுகள்லாம் வச்சு குழந்தைகளை அந்த மாதிரி பழைய ஸ்லேட்டுகளை வச்சு குழந்தைகளை விளையாடுற பொருளாக எப்படி நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Blue, orange, green, yellow,
தூக்கி வீசக்கூடிய இந்த பழைய ஸ்லேட்டுகளை குழந்தைகளை விளையாடுற பொருளாக, அதாவது நம்மள்கிட்ட ஒரே ஒரு கிரையான்ஸ், ஒயிட் கிரையான்ஸோ இல்லை வந்து ஒயிட் மார்க்கர் இருந்தால் போதுங்க.
blue,
இதில் இந்த மாதிரி கட்டங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஷாண்டிங், கவுண்டிங் அந்த மாதிரி இன்னும் நிறைய விளையாட்டுக்கள் இந்த ஸ்லேட்டை பயன்படுத்தியே குழந்தைகளை விளையாட வைக்கலாம். இதில் கலர் கலராக அந்த பேப்பர்ஸை கிழித்து நம்ம ஒட்டிக்கும் போது அவங்க வந்து அந்த கலர் சொல்லிகிட்டே அதை எடுத்து வைப்பாங்க. இதுக்கு வந்து கலர் பெப்பிள்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், கலர் பேப்பரை யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, செலவே இல்லாத விளையாட்டு. இந்த மாதிரி விளையாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து விளையாடுவாங்க. கவுண்டிங்க்கும் இதில் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், கலர் ஐடென்டிஃபையும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி விளையாட்டுகள் வந்து குழந்தைகளை ஒரு இடத்துல அமைதியாக உட்கார வைக்கிறது இல்லாமல் அவங்களோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கும் ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷனுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்.
Yellow 3. 1, 2, 3. Orange 3. 1, 2, 3. Green, green, 4. 1, 2, 3, 4. Blue, blue, 2. 1, 3, blue. 1, 2, 3. 5, pink. 1, 2, 3, 4, 5. 4, yellow. 1, 2, 3, 4.
நமது சுயம் சுயசார்பு கல்வி நிறுவனத்தின் மூலம் பெற்றோர்களுக்காக சொல்லல்ல செயல் அப்படிங்கிற 5 நாள் இலவச வாழ்வியல் பயிற்சி வந்து குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். துணிவுடன் ஏற்றுக்கொள் அப்படிங்கிற அந்த இலவச கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கான அதாவது மோட்டிவேஷ்னல் கிளாஸ் போயிட்டுருக்கு. அது மாதிரி முயன்றால் முடியும் அப்படிங்கிற கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத வாசிக்க தெரியாத குழந்தைகளுக்கான இலவச கிளாஸும் இதில் போயிட்டுருக்கு.
உங்கள் குழந்தைகளும் உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவுசெய்து எல்லாத்துக்கும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.